பயம், ஃபியர் எல்லாருக்கும் இருக்குது இல்லையா? நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் திரும்பி பாருங்கள். நீங்கள் வேறு யாரையும் வந்து நீங்கள் அதை வந்து கம்பேர் பண்ண வேண்டாம். அல்லது இதுக்காக போய் ஒரு பெரிய மீட்டிங்கில் போய் உட்காந்துட்டு இதை பற்றி கேட்க வேண்டியதில்லை. பயம், இந்த பயத்தை நம்ம எப்படி எப்படியெல்லாம் வென்றிருக்கிறோம், எப்படின்னே தெரியாமல் வென்றிருக்கிறோம் அப்படின்னு திரும்பி வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூலில் சேர்த்துறப்ப, ஸ்கூலுக்கு போகிறப்ப பயம், அழிச்சு ஆட்டோலையும் பண்ணி அழுது தர தரன்னு இழுத்துட்டு போய் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டாங்க. எல்கேஜி முடித்தோம், யூகேஜி முடித்தோம், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்தோம், 10th வந்துட்டோம். 10th வந்தோம்னா பப்ளிக் எக்ஸாம் பயம், அவ்வளோ மார்க் எடுக்கணும், இவ்வளோ மார்க் எடுக்கணும், உங்களுடைய ப்ரீ எக்ஸாமில் வந்து கம்மியான மார்க் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டு எக்ஸாமுக்கு போகாமல் இருந்தோமா, எக்ஸாம் எழுதுனோம், ஒரு மார்க் வாங்கினோம், அந்த பயத்தை தாண்டிட்டோம். அடுத்தது ஸ்கூலு +2, அடுத்தது காலேஜ், அதையும் முடித்தோம். அடுத்தது வேலைக்கு வந்துட்டோம். ஸோ வேலைக்கு வந்தோன்னே என்ன பண்ண போகிறோம்? வேலைக்கு போகணும், இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், அந்த கம்பெனியில் அப்படி கேட்குறான், இந்த கம்பெனியில் இப்படி கேட்குறான், அவன் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சுட்டான், நான் சிபிஎஸ்சியில் படிக்கல அப்படிங்கிற பயம். ஆனால் என்ன பண்ணுறோம், எங்கேயோ ஒரு இடத்துல முட்டி மோதி ஒரு இடத்துல போய் ஒரு சின்ன கம்பெனியை பெரிய கம்பெனியை அங்கே போய் ஜாயின் பண்ணி ஒரு சேலரி வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுது, ஓ ஒர்க்குங்கிறது இப்படி தான் இருக்கும் போல் இருக்குது, ஒர்க் எத்திக்ஸுங்கிறது இப்படி தான் இருக்கும் போல் இருக்குன்னு சொல்லி போட்டு அந்த பயம் தாண்டிடுது. அடுத்தது வீட்டில் கல்யாணம் பண்ண சொல்லுவாங்க. கல்யாணம் பண்ண சொன்னோன்னா கல்யாணம் பண்ணால் சம்சாரம் வந்துடும், நம்ம எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கணும், குழந்தைய வந்துடும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அடுத்த பயம் வந்தாச்சு. அப்புறம் என்ன பண்ணுவோம், எப்படியோ நமக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சோன்னா ஒரு குழந்தை பிறக்கும். மறுபடியும் அடுத்தடுத்த இதுகளை வந்து இப்படியே நம்ம லைஃப் வந்து பார்த்திங்கன்னா பயந்து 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 நம்ம வெற்றி பெற்றுட்டு தான் இருக்கிறோமோ ஒழிய பயந்து எதுலேயுமே விலகி ஓடலை. விலகி ஓடாமல் இருக்கிறவங்களாம் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? எக்கச்சக்கமான பேர் விலகி ஓடி இருக்காங்க. ஸோ அவங்க விலகி ஓடுனவங்களாம் என்ன பண்ணாங்க? ஆஃப் ட்ராக் தான். இந்த ட்ராக்குள்ளே வரவே போகிறதில்ல. அவங்களுக்கு என்னைக்கு பயம், அதாவது தன்னோட சுய பயம் வந்து என்னைக்கு நம்ம அதை வந்து வெல்றோமோ அன்னைக்கு வந்து நம்ம வெற்றியாளர் ஆகிறோம். அதுதான் கரெக்ட். சுய பயத்தை வந்து நம்ம என்றைக்குமே விட்டப்போ தான் நம்ம வந்து வெற்றி பெறப்போ ஒழிய அந்த பயத்துக்குள்ளேயே போய் உட்காந்துருக்கிறதுனால வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை வந்து இழந்துருவோம். ஸோ பயந்துக்காதவன் எவனுமே கிடையாது. எல்லாருமே தைரியசாலிகள் கிடையாது. எல்லாருக்குமே பயம் இருக்குது. மரண பயம்னு ஒன்று இருக்குது. அது எப்போ நமக்கு தெரியுது? யாருக்குமே தெரியாது இல்லையா? இறந்ததுக்கப்புறம் அது பயமாக இல்லையாங்கிறதே தெரியாது. ஸோ அந்த லெவலுக்கு நமக்கு பயம் வேணுமா? பயத்தை வெல்லுங்க. துணிந்தவனுக்கு தான் இந்த வாழ்க்கையில் வந்து வெற்றி. மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை பாய்.